கோயிலுக்கு ஊழியம் செய்கிற அந்த ஆரோனும் ஆரோனோட வேலை பார்க்குற உடன் ஊழியக்காரர்களும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பூரா வீடு வாசல் நிலம் புலம் கொடுத்தாங்களே ஒழிய அவங்களுக்குன்னு நிலம் பொருள் எடுத்துக்கல. அவங்களுக்கு என்னது, இந்த இயேசுவே எங்களுக்கு சொத்து என்று இருந்துக்கிட்டாங்க. அதனால அந்த ஜனங்கள் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைச்சிச்சு, நிலம் கிடைச்சவங்க நிலம் கிடைச்சிச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க, உழைச்சி அந்த ஜனங்களுக்கு 10ல ஒரு 10 மூட்டை நெல் விளைஞ்சுன்னா ஒரு மூட்டை நெல்லை கொண்டாந்து கோயிலுக்கு கொடுத்தாங்க. 10 ஆடு இருந்துச்சுன்னா 10 ஆடு குட்டி போட்டு வளர்ந்துச்சுன்னா 10 20 பொறுக்குச்சுன்னா அந்த 20 ஆட்டுல ஒரு குட்டியை கொண்டாந்து கோயிலில் விட்டு விட்டாங்க. அதைத்தான் இந்த ஊழியக்காரங்க பங்கு போட்டு சாப்பிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற வேலை கிடையாது. இவங்களுக்கு வேலை என்ன? ஜெபிக்கிறது, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்றது, புத்தி இல்லாதவங்களுக்கு புத்தி சொல்றது, பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லித்தாரது, அவங்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுவதான் இவங்களுடைய வேலையா இருந்தது. அவங்களுக்கு அந்த தசம பாகம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? புரியுதா புரியலையா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வீட்டு வரி கட்டுறீங்களா? கட்டுறீங்களா கட்டலையா? என்ன பேச மாட்டேங்கிறீங்க? உங்க வீடு தானே, அப்புறம் ஏன் வீட்டு வரி கட்டுறீங்க? உங்க பேர்ல தானே பட்டா இருக்கு. பட்டா இருக்கா இல்லையா? உங்க பேர் தான் பட்டா இருக்கு, உங்க பேர்ல நிலம் இருக்குது, உங்க பேர்ல தான் எல்லாமே இருக்கு. ஆனாலும் வீட்டு வரி கட்டுறீங்க, நில வரி கட்டுறீங்க. ஏன் கட்டுறீங்க? நீ கட்டுற வரியை வச்சுதான் எங்க ஊர்ல இருக்க வாத்தியாருக்கும் போலீஸுக்கும் சம்பளம் தராங்க. என் புள்ள பள்ளிக்கூடத்துல படிக்கல, ஆகவே நான்லாம் வாத்தியாருக்கு சம்பளம் தர வேண்டிய அவசியம் இல்லை, நான் அதனால வீட்டு வரி கட்ட மாட்டேன்னா விட்டுருவானா அரசாங்கம்? எனக்கும் போலீஸுக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு நீதிபதி தேவையில்லை, போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லை, அந்த போலீஸுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க தேவையில்லை, அதனால வரி கொடுக்க மாட்டேன்னா உன்னை விட்டுருவானா? புரியுதா? அப்ப இந்த நிலம் உன்னோடது, பட்டா உன் பேர்ல தான் இருக்குது, வீடு நீ தான் கஷ்டப்பட்டு கட்டின, ஆனாலும் அரசாங்கத்துக்கு நீ வரி கட்டுற. ஏன்னா அந்த அரசாங்கத்தை வச்சு, அந்த வரியை வச்சு தான் போலீஸுகளுக்கு, வாத்தியார்களுக்கு, அதிகாரிகளுக்கு, ஆபீசர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நிர்வாகம் நடத்தணும்னு சொன்னா உன் வீடா இருந்தாலும் உன் காடா இருந்தாலும் அது அரசாங்க சொத்து. புரியுதா புரியலையா? ஏய், என்னையா நான் பேசிக்கிட்டே நீ சும்மாவே இருக்கிற? புரியுதா? உன் வீடு தான் அது, உன் நிலம்தான், நீ தான் கஷ்டப்பட்டு வீடு கட்டுன, பட்டா உன் பேருக்கு தான் இருக்க, அரசாங்கத்துக்கு ஏன் வரி கட்டுற? அப்போ அது அரசாங்க சொத்து. யார் சொத்து? அரசாங்க சொத்து. உனக்கு உரிமை கொடுத்துருக்காங்க உழைக்கிறதுக்கு. அதனாலதான் உன்னுடைய உழைப்புல அந்த வருமானத்தை அரசாங்கத்துக்கு வரியா கட்டிக்கிட்டு இருக்க. அது அரசாங்கம் நடத்துறதுக்கு.